தற்போது கிடைக்கப்பெற்ற அண்மை செய்தி, மயிலாப்பூரில் நகைக்கடை உரிமையாளரை கடத்தி 6 கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அபகரித்ததாக புகார் எழுந்துள்ளது. மயிலாப்பூர் திமுக எம்எல்ஏ மீது ஆள் கடத்தல் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மயிலாப்பூரில் நகைக்கடை உரிமையாளரை கடத்தி பணம் கேட்டதாகவும் ஆள் கடத்தல் புகார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மயிலாப்பூர் திமுக எம்எல்ஏ வேலு, கவுன்சிலர் விமலா உள்ளிட்டோர் மீது இந்த புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமர் அலுவலகம் மற்றும் அமலாக்கத்துறை அலுவலகத்தில் பாதிக்கப்பட்ட நபர் இவர்கள் குறித்து புகார் அளித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், இப்ப திமுகவை சேர்ந்த 2 பேர் மீது பிரதமர் அலுவலகம் மற்றும் அமலாக்கத்துறை அலுவலகத்துல புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புகாரில் என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது? ஏதாவது நடவடிக்கை தற்போது எடுக்கப்பட்டிருக்கிறதா?
நிச்சயமாக பூர்ணிமா, அதாவது சென்னை சோழிங்கநல்லூர் பகுதியை சேர்ந்த காரப்பாக்கம் பகுதியில் வசித்து வரும் அமரராம், இவர் அதே பகுதியில் நகைக்கடை நடத்தி வருகிறார். இவருக்கு சொந்தமாக கேளம்பாக்கம் அருகே உள்ள நாவலூரில் 55 சென்ட் நிலம் இருக்கிறது. இந்த நிலத்தை வாங்குவதற்காக மயிலாப்பூர் 124வது வார்டு கவுன்சிலர் விமலா மற்றும் அவருடைய கணவர் வட்டச்செயலாளர், திமுக வட்டச்செயலாளரான கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் வந்து விலை பேசியிருக்கிறார்கள். ஆனால் உரிய விலை கொடுக்காததால் வந்து தர மறுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வந்து அமரராமை மயிலாப்பூர் கலங்கரை விளக்கம் அருகே வந்து ரவுடி கும்பலுடன் விமலா கிருஷ்ணமூர்த்தி மற்றும் அவருடைய கணவர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் சேர்ந்து காரில் கடத்தி திருப்போரூர் பத்திரப்பதிவு அலுவலகம் அருகே மிரட்டி அவரது நிலத்தை 56 சென்ட் நிலத்தை வந்து வழிப்பறி செய்து பத்திரப்பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக மயிலாப்பூர் காவல் நிலையத்தில் அப்போதே புகார் அளித்தார். இது தொடர்பாக போலீசார் வந்து கிருஷ்ணமூர்த்தியை மட்டும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆனால் அதன் பிறகு இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் பாதிக்கப்பட்ட அமரராம் பிரதமர் அலுவலகத்திற்கும் அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கும் புகார் ஒன்றை அளித்துள்ளார். குறிப்பாக தனது சுமார் 10 கோடி ரூபாய் மதிப்புலான இந்த நிலத்தை வந்து கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கவுன்சிலர் விமலா ஆகியோர் பத்திரப்பதிவு சட்ட மீறலுக்கு எதிர்த்து வந்து இந்த பத்திரப்பதிவை செய்திருக்கிறார்கள். அவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பாக விமலா மற்றும் கிருஷ்ணமூர்த்திக்கு ஆதரவாக மயிலாப்பூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மயிலை தா வேலு ஆகியோரும் வந்து இது தொடர்பாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் அலுவலகத்திலும், அதே போல சென்னை கிரீம் சாலையில் உள்ள அமலாக்கத்துறை மண்டல அலுவலகத்திலும் புகார் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக 2022ஆம் ஆண்டு தன்னை கடத்தி பத்திரப்பதிவு செய்த நிலத்தை மீட்டுக் கொடுக்க வேண்டும். அதே போல தன்னிடமிருந்து வாங்கிய ஆவணங்கள் அனைத்தையும் வந்து மீட்டுக் கொடுக்க வேண்டும். அதே போல சட்டத்துக்கு புறம்பாக பத்திரப்பதிவு செய்த பணம் என்பது விமலா மற்றும் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்றம் மூலம் வந்து இந்த நிலத்தை வந்து பத்திரப்பதிவு செய்ததாகவும் அவர்கள் மீது அமலாக்கத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல அவர் அதாவது விமலா மற்றும் கிருஷ்ணமூர்த்தி வேலு வீடுகளில் வந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்த வேண்டும் என இந்த புகார் மனுவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ராம்குமார்.